அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா ஹாக்காவினுடைய 20 வசனம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியஹ் ஃபீ ஜன்னத்தின் ஆலியஹ். 21வது வசனம். ஃபஹுவ ஃபீ, ஃபீல 2 ஹரக்கத் நீட்டம் கொடுத்து ஓதணும். யா மத்தா. ஈ இங்கேயும் ஐன்லையும் யா மத்தா தான், 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்வீனுக்கு அப்புறமா ரா இதுதான் பில்குன்னா இணைச்சு குன்னா செய்யக்கூடாது. ரால் இருக்கிறது அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லெட்டர் தாது வல்லின எழுத்து, ஆனால் கெஸ்ரா பெச்சிருக்கு, அதற்கான உச்சரிப்பை கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் தா மர்பூத்தா வந்திருக்கு, ஹா சாக்கினா முடிச்சு ஓதணும். 22வது வசனம். ஃபீ 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஜென்ன நூன் முஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். தின் தன்வீனுக்கு அப்புறமா ஐன் இது ஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஐனில் அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் தா மர்பூத்தா வந்திருக்கு, ஹா சாக்கினா முடிச்சு ஓதணும். ஈஸியாக ஆயாஸ் தான், அப்படி தானே? ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியஹ் ஃபீ ஜன்னத்தின் ஆலியஹ். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.